நாம் தேவனைப் போல இருக்கும் ஒரு வழி. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. சங்கீதம் 63:1. பல விஷயங்கள்ல தேவன் நம்மள மாதிரி இல்லைங்கிறதுல நீங்க என் கூட உடன்படுவீங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். உதாரணமா, நாம உடல் ரீதியா சோர்ந்து போகலாம், ஆனா தேவன் ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டாரு. அவர் சோர்வு இல்லாம தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பாரு. நாம ஏமாந்து போகலாம், ஆனா தொடக்கத்துல இருந்தே தேவனுக்கு முடிவு தெரியுங்கிறதுனாலையும் என்ன நடக்க போகுதுன்னு தேவனுக்கு தெரியுங்கிறதுனாலையும் அவர் ஏமாற மாட்டாரு. நம்ம வாழ்க்கை நேரத்தால கட்டுப்படுத்தப்படுது, ஆனா தேவன் காலத்துக்கும் நேரத்துக்கும் உட்பட்டவர் கிடையாது. நாம சிறந்ததுக்காக வளர்றதும் மாறுறதும் நல்லதுதான், ஆனா தேவன் சிறந்ததுக்காக மாற மாட்டார்னு உங்களுக்கு தெரியுமா? தேவன் ஒருபோதும் மாறவே மாட்டாரு. ஏன்னா தேவன் எப்பவுமே முழுமையானவரா இருக்காரு. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றதை ஒத்துக்குவீங்கன்னு நம்புறேன். இப்ப இயேசு அவர் இந்த பூமியில் இருந்தபோது தன்னுடைய உயர்ந்த தன்மையில் அவர் விருத்தி அடைந்தார். தேவத்துவத்தின் பரிபூரணம் அவருக்குள் இருந்ததுனால இயேசு ஏற்கனவே பரிபூரணம் உள்ளவராக இருந்தார்னு கொலோசையர் 2வது அதிகாரம் 9வது வசனம் இதை நமக்கு சொல்லுது. நாம ஒருபோதும் மாறாத தேவனோட சாயல்ல படைக்கப்பட்டு இருந்தாலும் கூட அவருக்குள்ள இருக்கிற அதே பரிபூரணம் நமக்குள்ள இல்ல. பிறகு எப்படி நாம தேவனை போல இருக்கோம்? தேவனோட சாயல்ல நாம படைக்கப்பட்டிருக்கிறதுனால நாம அவர் கூட பகிர்ந்துக்கிற ஒரு பொதுவான பண்பு என்னன்னா, தேவனோட நாம பகிர்ந்து கொள்கிற ஒரு விஷயத்தை அடையணுங்கிற ஏக்கமாகும். தேவன் தன்னோட படைப்பிடம், அதாவது நம்முடன் ஐக்கியம் வச்சுக்க அவர் ஏங்குறாரு, ஆசைப்படுறாரு. ஏன்னா நாம அவரோட படைப்பா இருக்கோம், அவரோட கையின் கிரியையா இருக்கோம். அதனாலதான் தேவன் ஏதேன் தோட்டத்துல ஆதாம் கூடவும் ஏவாள் கூடவும் எப்பவும் நடந்தார். இதே போலதான் நாம ஒவ்வொருத்தரும் நம்மளை உருவாக்கியவரோட படைத்தவரோட இருக்கிற ஐக்கியம் மூலமா முழுமை அடைய விரும்புறோம். பைபிள் வசனத்துல யோவான் எழுதின புத்தகத்துல அவர் சொல்றாரு, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. நாம் அவருடைய ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதனால இப்ப நமக்கு பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மேல தேவனுக்கு ஏக்கம் இருக்கிற மாதிரி நமக்கும் தேவன் மேல ஏக்கம் இருக்கு. அதனால நாம தேவனை விடாமுயற்சியோட தேடுறவங்களா இருக்கும்படி நம்மள நாம உறுதி செய்வோம். ஏன்னா நாம அதை செய்யறப்ப அவர் நம்மளை திருப்திப்படுத்துவார். அதுதான் அவரோட வாக்குறுதி. தேவன் ஆசீர்வதிப்பாராக.